ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் என்ன வீடியோவில் போட போகிறேன்னா, உளுந்த கூழ் தான் கிண்ட போகிறேன். எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும் இவ்வளோ அளவு எடுத்திருக்கேன். உளுந்த மாவு கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கேன், தேவையான அளவு காய்ச்சிருக்கேன். இப்போ இந்த உளுந்த மாவு வந்து நம்ம கரைச்சி எடுத்துட்டு அடுப்பில் வச்சு காய்ச்சுவோம். ஒரு டம்ளர் தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு அரை கப் மாவு தான் எடுத்தேன். அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி காய்ச்சி வச்சுருக்கேன். கருப்பட்டியை நல்லா ஊற்றி இப்போ நம்ம உளுந்த கூழ் கிண்டுவோம். இப்போ என் மகள் ஸ்கூல் விட்டு வந்துட்டா. அவளுக்கு தான் சேனக்கிழங்கு வறுத்துட்ருக்கேன். கொஞ்சம் போல் அவளுக்கு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். சாயங்காலம் வந்து சாப்பிடுவா. அவளுக்காக தான் சேனக்கிழங்கு பொரியல், சேனக்கிழங்கு பொரிச்சிட்டு சாதம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உளுந்த மாவு கூழ் கிண்டுறேன் கொடுக்குறதுக்கு. சென்ட்டே இருக்காதுல, காலையில் சாப்பிட்டு போகிறாங்க, மதியானம் சாப்பிட்றது தான். 6:30 ஆயிடுதா, அதனால் வந்து உளுந்தங்கூழ் வச்சுருக்கேன். நல்லா கிண்டிட்டு கொடுப்போம். இப்போ உளுந்தங்கூழ் ரெடி ஆயிடுச்சு. நான் இதே மாதிரி 2 டம்ளருக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். இந்த கூழ் மாவு வந்து தயாரித்து கொடுத்தது வந்து நம்ம கண்ணம்மா விளாக்ஸ்லேருந்து கண்ணம்மாக்கா தான் தயாரித்து கொடுத்தது. அவங்க அனுப்பி விட்டதில் தான் நம்ம உளுந்தங்கூழ் கிண்டியிருக்கோம். நான் இப்போ கருப்பட்டி காய்ச்சி ஊற்றிருக்கேன். நீங்கள் தேவைன்னா நாட்டு சக்கரை கூட போட்டுக்கலாம், சீனி போட வேணாம். நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா, நாட்டு சக்கரை கருப்பட்டிலாம் போட்டிங்கன்னா உடம்பு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் கொஞ்சம். உளுந்தங்கூழ் வந்து சூப்பராக இருக்குது. மாவு நல்லா நைஸாக திரிச்சிருக்காங்க. சூப்பராக்கா, நீங்கள் கொடுத்தது நல்லா யூஸ் ஆகுது. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.